ரெண்டாவது முறையாக கர்ப்பமான ஜெனி ஈஸ்வரி கேட்ட கேள்வியால் கதறி அழுத அமிர்தா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் நடந்ததை நாம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ Bakyalakshmi சீரியல்லேருந்து ரீசெண்டாக ஒரு ப்ரோமோ ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஜெனி பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையாக கர்ப்பமாக இருக்கிறாங்க. இந்த செய்தியை கேட்டதும் அமிர்தாவை ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா வார்த்தைகள்னாலேயே காயப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த வகையில் Bakyalakshmi சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஏற்கனவே எழில் தான் ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்ல போகும்போது தான் ஈஸ்வரியை ராதிகாவோட அம்மா கமலா கொடுத்த கம்ப்ளைண்ட் காரணமாக போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்திருந்தாங்க. அதனால் அந்த டைமில் எழில் ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்ல முடியாமல் போயிடுச்சு. அதனால் அவருக்கு ஆன அந்த வாய்ப்பு பார்த்தீங்கன்னா மறுக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில தான் அடுத்ததாக இன்னும் ஒரு ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்ல போயிருக்கிறாரு. அப்போது ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக யூஸ் பண்ணிக்கல. ஸோ இந்த மாதிரியான சோம்பேறிகளுக்கு நான் வாய்ப்பு தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா அந்த ப்ரொடியூசருமே சொல்லி அனுப்பிட்டாரு. அதனால் வருத்தத்தில் எழில் இருக்கிறாரு. இந்த நிலையில தான் இன்னைக்கான எபிசோடில் செழியன் வீட்டு செலவுக்காக பாக்கியா கிட்ட பணம் கொடுக்க அதை பார்த்த ஈஸ்வரி, இந்த வீட்டில் ரெண்டு மகன்களும் பணம் தரேன்னு சொன்னீங்க, இப்போ செழியன் மட்டும் தான் வீட்டுக்கு பணம் தரான், இவன் நான் கதை சொல்ல போகிறேன் படம் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா அலைஞ்சிக்கிட்டே இருக்கான், அதை விட்டுட்டு எதனா ஒரு வேலைக்கு போ அப்படிங்கிற மாதிரியா எழில பயங்கரமாக திட்டுறாங்க. இந்த நிலையில தான் இந்த வாரத்துக்கான ப்ரோமோ வெளியாகி இருக்குது. அதில் எழில் பணம் கொடுக்காததுனால ஈஸ்வரி திட்டினதை பார்த்து ஜெனி செழியன் கிட்ட, நீ ஆன்ட்டி கிட்ட பணம் கொடுக்கறதா இருந்தால் அவங்கள தனியாக கூப்பிட்டு பணம் கொடு, எழில் சம்பாதிச்சு பணம் கொடுக்குற வரைக்கும் எல்லார் முன்னாடியும் பணம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வாந்தி வர்ற அவங்க பாத்ரூமுக்கு ஓடி போகிறாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க ரெண்டாவது முறையாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரியுது. ஸோ அதை செழியன் கிட்டையும் சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே வர ஈஸ்வரி அதை கேட்டு, என்னது ரெண்டாவது முறையாக அப்பாவாக போறியா அப்படிங்கிற மாதிரியா செழியன் கிட்ட சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அமிர்தா கிட்ட, நீ எப்போ குழந்தை பெற்றுக்க போற, உனக்கு குழந்தை பெற்றுக்கிட்டு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசை இல்லையா அப்படிங்கிற மாதிரி அமிர்தாவை திட்ட அதை கேட்டு அமிர்தா அழுதுகிட்டே உள்ளே போகிறாங்க. பாக்கியா எதுவுமே சொல்ல முடியாமல் பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. ஸோ இப்படியா இந்த ப்ரோமோ வெளியாகி இருக்கிற நிலையில இனி இதை வச்சு பாக்கியாவோட வீட்டில் அடுத்தடுத்த பிரச்சனைகள் வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. அண்ட் ஈஸ்வரிக்கு எழில் பதிலடி கொடுக்க போறாரா, அப்படி இல்லைன்னா பாக்கியா எழிலுக்கு சப்போர்ட்டிவாக நிற்க போகிறாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனிவே ஒரு வழியாக ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியாக முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்களுடைய மாமியார் தனத்தை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ மறுபடியும் எல்லார்கிட்டையும் அதிகாரம் பண்ணிட்டு திரியிறாங்க. ஸோ எனவே இதனால் இனி பாக்கியாவோட வீட்டில் ப்ராப்ளம் வரப்போகுதா, இல்லை பாட்டி இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியா எழிலும் அமிர்தாவும் குழந்தை பெற்றுக்க தயாராக போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.